எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவே சரணம். ஈஸ்வரா, இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டும் தங்கள் நண்பர் எல்லோருக்கும் ஷேர் பண்ணி கொண்டும் லைக் செய்து கொண்டும் கமெண்ட்ஸ் தெரியப்படுத்தி கொண்டும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈஸ்வரா, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மனதை ஊக்கப்படுத்துவது மட்டுமல்லாமல் கணக்கம்பட்டி ஐயா அவருடைய அனுகிரகங்கள் அவருடைய ஆசீர்வாதங்கள் பெற்று தங்கள் வாழ்நாள் முழுவதும் சிரஞ்சீவியாக அருள் பெறுவார் என்பது சத்தியம். தொடர்ந்து பாருங்கள். கமெண்ட்ஸ் என்னவோ அதை வந்து வெளிப்படுத்துங்க. அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸுகளையும் நான் வந்து பார்க்கும்போது அடுத்து எந்த செய்தியை பற்றி நாம் வந்து தங்களுக்காக பேசலாம் என்றதை பற்றி சின்ன ஒரு அறிகுறிகள் வந்து எனக்கு தென்படும். அதை பற்றி மற்றொரு வீடியோவாக பேசுவதற்கும் எனக்கு உதவியாக இருக்கும். ஆகையால் வந்து உங்களுடைய மனதில் இந்த வீடியோக்கள் பார்க்கும்போது என்ன தோணுகிறதோ அதோடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கண்டிப்பாக மற்ற ஒரு வீடியோவிலேருந்து வரும். இன்று நாம் எந்த விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அன்பு தோழி ஒருவர், அவர் எந்த ஊருன்னு தெரியாது, அவர் பேரும் மறந்துட்டேன். அவர்கள் வந்து கணக்கம்பட்டி ஐயா அவருடைய ஜீவசமாதிக்கு சுமார் 2 வருடங்களுக்கு முன்னாடி சென்ற பொழுது அவருடைய மனம் வந்து நல்ல சந்தோஷங்கள் அனுகிரகங்கள் வந்து கிடச்சிருக்கு, நல்ல அனுபவங்கள் கிடச்சிருக்கு, சென்று வந்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் சென்ற பொழுது செல்லும்போது அவருடைய மனதில் வந்து நல்ல ஒரு பக்தியுடன் நல்ல ஆர்வத்துடன் சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கே சென்ற பொழுது அந்த ஜீவசமாதியில் நடந்த ஒவ்வொரு செயல்கள் ஒரு ஒரு முறைகளையும் பார்க்கும்போது அவங்க மனம் வந்து மிகவும் வருத்தப்பட்டு வந்திருக்காங்க. அதை எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்திருந்தாங்க. இந்த செய்தி வந்து அவர் ஒருவர் மட்டுமல்ல, பல பேர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு சில வீடியோக்களையும் அதை வந்து நான் பார்த்துருக்கிறேன். அதை பற்றி இன்று நாம் பேசுவோம். ஒவ்வொரு கருத்துக்களையும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக உங்களுக்கு விஷயங்களை வந்து சொல்லுகிறேன். அதில் வந்து எது உண்மை, எது நியாயம், எது தர்மம்ன்றதை பற்றி நீங்கள் வந்து சில அதில் உள்ள குறைபாடுகள், எது நியாயமான விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே நான் பேசும்போது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ அது அந்த விஷயங்களை பற்றி நம்ம வந்து பேசுவோம். கணக்கம்பட்டி ஐயா அவருடைய பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகிறார்கள். காரணம், கணக்கம்பட்டி ஐயா அவருடைய அனுகிரகங்கள், அவரோட ஆசீர்வாதங்கள், அவருடைய அனுகிரகங்கள் போன்ற விஷயங்கள் வந்து பல பக்தர்களுக்கு அருள் புரிந்து வரக்கூடிய அந்த நிலையை கண்டு மேலும் மேலும் நாளுக்கு நாள் கணக்கம்பட்டி ஐயா அவர்களுக்கு பக்தர்கள் கூடிக்கொண்டு வருகிறார்கள். எல்லாம் அவருடைய சித்த நிலை. காரணம் வந்து நாளுக்கு நாள் வந்து பக்தர்கள் கூடுவதற்கு காரணம் அவர்கள் வந்து தன் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கணக்கம்பட்டி ஐயாவோட வந்து சொல்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள், ஒப்படைக்கிறார்கள். அந்த காரியங்கள் வந்து உடனுக்குடனே பலவருக்கு நடக்கிறது, ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக நடக்கிறது. அதுக்கு காரணம் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து பேசியிருக்கிறேன். எந்த ஒரு விதத்திலும் நான் சரி எடுத்துக்கிட்டாலும் சரி, பக்தருடைய அந்த காரிய சித்திகள் வந்து உடனே நடப்பதனால தான் கணக்கம்பட்டி ஐயா அவர்களுக்கு பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகிறார்கள். அவருடைய பக்தர்கள் வந்து இந்த உலகம் முழுவதும் யாமித்து இருக்கிறார்கள். ஆகையால் வந்து பொதுவாக நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கணக்கம்பட்டி ஐயாருடைய ஜீவசமாதியில் வந்து செல்லக்கூடிய பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அங்கே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. அதை சரி கட்ட முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து அங்கே ஒரு இருக்கிறது. கணக்கம்பட்டி ஐயாவுடைய ஜீவ சமாதியில் மட்டுமல்ல, பொதுவாக பிரபலமான சில ஆலயங்களுக்கு சென்றாலுமே அங்கே பக்தர்களுடைய கூட்டங்களை வந்து சமாளிக்க முடியாமல் நாளுக்கு நாள் புது புதிதாக சில ரூல்ஸுகள், சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள் வந்து விதிக்கப்படுகிறார்கள். அதை சமாளிப்பதற்காக மக்கள் பக்தருடைய அந்த கூட்டங்களை வந்து சமாளிக்கிறதுக்காக தான் அந்த ரூல்ஸுகள் வந்து போடுகிறார்கள். அதன்படி தான் கணக்கம்பட்டி ஐயாவுடைய ஜீவசமாதியில் நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டு வருகிறார்கள். அதை சமாளிக்க முடியாமல் தான் அது ஒரு சில விதிமுறைகள், சில ரூல்ஸுகள் வந்து விதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். மற்றொரு சில விஷயங்கள் வந்து பக்தர்கள் கூறுகிறார்கள். முன்னேனா கணக்கம்பட்டி ஐயாவுடைய ஜீவ சமாதிக்குள் வந்து சென்று யார் வேண்டுமானாலும் உள்ளே சென்று வலம் வந்து கணக்கம்பட்டி ஐயா ஒரு ஜீவ சமாதியை தொட்டு வணங்கி பிரசாதங்கள் வாங்கலாம். தாங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய அந்த பிரசாதங்களை வந்து அங்குள்ள பூசாரியிடம் கொடுத்தோம்னா அவர்கள் அதை பெற்று அன்புடன் பெற்று அந்த ஜீவசமாதியில் வைத்து பூஜை செய்து அந்த பிரசாதத்தை வந்து அந்த பக்தர்களுக்கு கொடுப்பது ஒரு இயல்பான ஒரு விஷயமாக முன்னாடி இருந்தது. இப்போ அப்படின்னா இல்லை அப்படின்னு ஒரு சில பக்தர்கள் வந்து கூறுகிறார்கள். காரணம், மக்கள் கூட்டம் கூடிக்கிச்சு, அது அதிகரித்து வரக்கூடிய பக்தருடைய எல்லோருடைய பிரசாதங்களை வாங்கி அங்கே வைத்து திருப்பி வந்து கொடுப்பது கொஞ்சம் இயலாத ஒரு காரியமாக கூட இருக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பக்தர்கள் வந்து இப்போ உள்ள நுழைய முடியாத அளவுக்கு கம்பி கிளாஸ் போட்டு வெளியே நிப்பாட்டி வச்சு தான் அந்த மண்டபத்திலே நிப்பாட்டி ஜீவசமாதியை பார்த்து கும்பிட்டு அங்கே உள்ள பூசாரிகளை வந்து பிரசாதம் விபூதியை கொடுப்பது, அந்த தீப ஆராதனை செய்து கொண்டு வந்து தொட்டு கும்பிடுவதற்கும் அதுக்குண்டான வேலைகளை வந்து அவங்க வெளியில் வந்து அந்த கம்பி கிளாஸில் வந்து கொடுத்து பக்தர்கள் வந்து வழங்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டு போயிடுச்சு அப்படின்றது மாதிரி சிலர் சொல்கிறார்கள். காரணம் பக்தர்கள் கூட்டம்தான். பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகரிக்கும் போது அவ்வளோ பேரையும் உள்ளே வந்து ஜீவ சமாதிக்குள்ளே உணர்ந்து உள்ளே விட்டு அந்த வலம் வந்து வெளியே வந்து சமாளிக்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக நெரிசலாக உள்ளே போயிட்டோம்னா அங்கே பூஜையே செய்ய முடியாது. அங்கே உள்ளவர்களுக்கு அது ஒரு இடையூறாக இருக்கும். அதையும் சில விஷயங்கள் வந்து நாம் வந்து உணரணும், புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து நியாயமான விஷயங்கள் தான். இருப்பினும் இன்னும் ஒரு சில பக்தர்கள் வந்து சில குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறார்கள். என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார்கள் அப்படின்னா, கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் இருக்கப்பட்டவர்கள் இல்லாதவர்கள் அப்படின்னா இல்லை, ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாடு கிடையாது, ஏழைகள் பணக்காரர்கள் ஜாதி வித்தியாசம் மத வித்தியாசமும் எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒன்று தான்டா சாமி அப்படின்றது மாதிரி தான் கணக்கன்பட்டி ஐயார்கள் வந்து வாழ்ந்த காலத்தில் தன்னை தேடி வரக்கூடிய அனைத்து பக்தர்களிடமும் சொல்லியிருக்கிறார்கள். வசதி உள்ளவராக இருந்தாலும் வசதி இல்லாதவராக இருந்தாலும் சரி, அவருடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தவாறு சில விதிமுறைகள் கொடுக்கப்பட்டு வேலைகள் கொடுக்கப்பட்டு அவருடைய கர்மாக்களை தீர்த்து ஆசீர்வாதம் பண்ணி அவருடைய காரிய சித்திகளை விருத்தி பண்ணி கொடுத்து அனுப்பிவிட்டு இருக்கிறார். இதுதான் கணக்கன்பட்டி ஐயா அவருடைய சித்தங்கள். அப்படி வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் இப்பொழுது கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் சூட்சமமாக அந்த உடலை மறைத்து சூட்சமாக இப்போ வந்து தன்னுடைய பக்தர்கள் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி கொண்டு வருகிறார். இந்த ஜீவசமாதி ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலிருந்து சமீப காலமாக நல்லா சென்றது. ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை அப்படின்னு சில பக்தர்கள் வந்து கூறுகிறார்கள். காரணம், மக்கள் கூட்டம் ஒன்று அதிகரித்திருக்கு, அதை சமாளிப்பதற்காக சில விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாடினா கணக்கன்பட்டி ஐயாரோடைய ஜீவ சமாதியில் சென்றோம்னா இரவு தங்கலாம் அப்படின்றது மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் தங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்றது மாதிரி சொல்கிறார்கள். காரணம் அதுதான். நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகரிக்கும் போது பலரும் அங்கே ஆயிரக்கணக்கானவர் லட்சக்கணக்கானவர் வந்து செல்லக்கூடிய அந்த இடத்துல அவ்வளோவரும் தங்க ஆரம்பித்தாங்கன்னா சமாளிக்க முடியாது. ஆகையால் தான் அந்த சில விதிமுறைகள் வந்து விதிக்கப்பட்டு இருக்கிறார்கள்.
இது நாம் வந்து யோசிக்கக்கூடிய விஷயங்கள் இது. இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார்கள். என்ன விஷயம் அப்படின்னா, அந்த கணக்குப்பட்டி ஐயா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் தன்னை தேடி வந்த பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுகிறார்கள். ஆனால் இப்போ இந்த ஜீவசமாதி ஆரம்பித்த புதுசில் கூட எல்லோருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் பார்த்தாங்க. ஆனால் இப்பொழுது இப்போ சமீபம் காலமாக அங்குள்ள ஒரு நிர்வாகம் வந்து சில பாகுபாடு பார்க்குறாங்க. இருக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயம், இல்லாதவர்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்றத மாதிரி சில கருத்துக்கள் வந்து சில பக்தர்கள் வந்து சொல்கிறார்கள். என் அன்பு நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து என் நண்பர் எல்லோருக்குமே நான் சொல்லுகிறேன், ஒரு பொதுவான சில கருத்துக்கள் சொல்கிறேன். அங்கே சில விதிமுறைகள் விதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். சில விஐபிகளுக்கு ஒரு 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 மதிப்பும் சாதாரண மனிதர்களுக்கு ஒரு மதிப்பும் அப்படின்றது மாதிரி சொல்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் வந்து பிரசாதங்கள் வாங்கி சென்றாவோ மாலைகள் வாங்கி சென்றாவோ அதை வாங்கிட்டு போய் ஜீவசமாதியில் வைத்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்து அந்த பக்குவ நிலை ஏழைகளுக்கு சாதாரண மனிதர்களுக்கு இல்லை. விஐபிக்கள் பிரபலமானவர்கள் யாராக வந்தால் அவர்களுக்கு முதல் மரியாதையும் அவர் வாங்கி சொல்லக்கூடிய பிரசாதங்களை வாங்கி ஜீவசமாதியில் வைத்து பூஜை செய்து கொண்டு வந்து குடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனசம் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது அப்படின்றது மாதிரி பக்தர்கள் வந்து சில கருத்துக்கள் கூறுகிறார்கள். இந்த என்னுடைய சேனலை பார்த்த சில தோழிகள், சில நண்பர்கள் எல்லோருமே வந்து சொல்லியிருக்கிறார்கள். இருப்பினும் நான் தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு கருத்துக்களை மட்டும், ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லுகிறேன். என் அன்பு நண்பர்களே, அங்கே நடக்கக்கூடிய நிர்வாகமோ சூழ்நிலைகளோ அது எதுவாக இருந்தாலும் நாம் அது அந்த நிலைக்கு அந்த கவனத்துக்கு நம்முடைய மனதை அங்கே செலுத்தவே வேண்டாம். என் அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். சில அறிவுரைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் பெரிய ஆளும் கிடையாது. அன்புக்கு கீழ்ப்பணிந்து அந்த உங்களுடைய மன தவிர்ப்புகள், அந்த மன கொந்தளிப்பு, அந்த உணர்வுபூர்வமாக சொல்லக்கூடிய அந்த வருத்தத்தை வந்து ஏற்றும் என்னால் கண்டிப்பாக மனப்பூர்வமாக அந்த மன உணர்வுடன் எனக்கு ஏற்றுக்கொள்ள முடிகிறது, உணர முடிகிறது. இருப்பினும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லுகிறேன். நமக்கு பொறுத்தவரையும் அங்கே உள்ள நிர்வாகம் எப்படி நடந்து கொள்கிறது என்றது நமக்கு சாத்தியம் கிடையாது. அது நமக்கு தேவையற்ற நிலை. அங்கே நிர்வாகத்தில் நம்ம இருந்து பார்த்தா தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து புரியும். அவர்கள் வந்து இருக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரியாக கவனிக்கிறார்கள்னா அது நமக்கு சாத்தியமே கிடையாது. கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து ஜீவசமாதியில் அங்கே வாழ்ந்து அவர் உடல் அங்கே இருந்தாலும் அவரோட ஆன்மாக்கள் இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறது. காற்று எப்படி இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறதோ அதன் போன்று கணக்கன்பட்டி ஐயாரோடைய அனுகிரகங்கள், ஆசீர்வாதங்கள் அவருடைய பக்தர்கள் எல்லோருக்குமே, அவர் கணக்கன்பட்டி ஐயாரோடைய ஐயாவை யார் வணங்குகிறார்கள் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் பூர்வீக ஜெமத்துடைய அனுகிரகங்கள் படி கணக்கன்பட்டி ஐயாவை வணங்காதவர்களுக்கு கூட கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து அவருக்கு தொடர்பு கொண்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் நானே. நான் ஏற்கனவே இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். கணக்கன்பட்டி ஐயாவை வந்து 2019ஆம் ஆண்டு தான், அதாவது கொரோனா ஆரம்பிக்கிற அந்த காலகட்டத்தில் தான் கணக்கன்பட்டி ஐயாவை பற்றி நான் தெரிந்து கொண்டு அவரோட புகழ் தெரிந்து கொண்டு அவரை நான் வழிபாடை செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் கணக்கன்பட்டி ஐயா அவருடைய ஜீவசமாதிக்கு ஒரு 2-3 முறை சென்று வந்திருக்கிறேன். இப்போ நான் சென்றும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2-3 வருடங்களுக்கு மேலே ஆகிவிட்டது. நான் அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் அன்று நான் செல்லும்போது நல்ல ஒரு அனுசரிப்பு எல்லாமே கிடைத்தது. அந்த பூஜைகள் செய்யக்கூடாது, அங்குள்ள பணியாளர்கள், அங்குள்ள பூசாரிகள் எல்லோருடைய அன்பும் பக்தர்களிடம் நல்ல முறையில் காட்டி கொடுத்திருந்தார்கள். அது பிற்பாடு இன்னும் அது செல்லவில்லை. நான் கடந்த ஒரு 2-3 வருடங்களுக்கு ஆகிவிட்டது நான் சென்று. இன்று அங்கு என்ன நிர்வாகம் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது எனக்கு இன்னும் தெரியாது. ஆனால் யூடியூப் சேனலில் சில விஷயங்கள் பார்க்க தான் சரி, சில நண்பர்களும் சொல்லுகிறதை கேள்விப்பட்டு தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். உங்களுடைய மனம் வந்து ஆதரவாக இருக்கணும், ஒரு சஞ்சலத்தில் முழுகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். அந்த பெண்மணி ஒருவர் வந்து சொல்கிறார்கள், நான் அங்கே செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து தன்னுடைய வாழ்நாளில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு வருத்தப்பட்டு சஞ்சலமாகி தான் தன்னுடைய மனதிற்கு ஒரு ஆதரவு, ஒரு அன்பு, ஒரு அனுசரிப்பு வேண்டும் அப்படின்னு தான் கணக்கன்பட்டி ஐயா அவருடைய ஜீவசமாதிக்கு பக்தர்கள் எல்லோரும் தேடுகிறார்கள், செல்கிறார்கள். அப்படி செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அங்கே சென்ற பிறகு அங்கே சில விஷயங்கள் நடக்கிறத பார்க்கும்போது மேலும் நம்முடைய மனம் வந்து அங்கே வருத்தத்துக்கு உள்ளாவதாக ஆகிறது அப்படின்றது மாதிரி தான் அந்த பக்தர்கள் வந்து சொல்கிறார்கள். இருப்பினும் நான் அந்த வருத்தப்பட்ட அந்த மனிதர்களுக்கு நான் ஒரே ஒரு காரணம் விஷயத்தை மட்டும் அன்பாக சொல்கிறேன். இது கணக்கன்பட்டி ஐயா அவர்களே தங்களுக்கு சொல்வது போன்ற கூட ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் சொல்வதாக கூட ஏற்றுக்கொள்ள வேண்டாம். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எந்த ரூபத்திலும் வேண்டும்னாலும் யாருக்கு வேண்டும்னாலும் வந்து சொல்வார். இந்த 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 செய்தியை சொல்லும் போதே பக்கத்தில் மணி அடிக்கிற சப்தம் கூட எனக்கு கேட்கிறது. காரணம், கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுகின்றார், அனுசரிக்கிறார் என்றதான் புரிகிறது. அதான் உண்மை. அந்த மணி சப்தம் கூட இப்போ உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பதிவாகிறதா இல்லையான்னு தெரியல.
கேட்குது அவங்களுக்கு? நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். பக்கத்தில் ஒருத்தர் வந்து பூஜைகள் செய்கிறார்கள். இப்போ வீட்டில் போய் சாமி கும்பிட்றாங்க, அது மணி சப்தம் வந்து கேட்குது. இது கணக்கன்பட்டி ஐயாவே எனக்கு வந்து இந்த செய்தியை பார்த்துக்கூடிய இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் பக்தர்களுக்கு வந்து ஒரு அனுசரிப்பாக ஆமான்றது மாதிரி, உண்மைதான்டா சாமி, நான் இருக்கேன்டா சாமி, அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கவனிக்க வேண்டாம், அது உனக்கு சாத்தியம் கிடையாது, நான் உன்னுள் இருக்கிறேன் அப்படின்றது மாதிரி தான் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து உணர்த்துகிறார்கள். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கும் என் அன்பு நண்பர்கள் எல்லோருடைய வாழ்விலும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் உங்களுடைய உள்ளத்தில், அதை தான் நான் மேலும் மேலும் ஒவ்வொரு வீடியோக்களையும் நான் சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கும் என் அன்பு நண்பர்களே, கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் என்றும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் சிரஞ்சீவியாக தங்களை காத்தருள்வார் அப்படின்றது தான் ஒவ்வொரு வீடியோக்களையும் நான் சொல்லுகிறேன். அதை தான் மீண்டும் நான் சொல்லுகிறேன். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து கணக்கன்பட்டிய ஜீவசமாதியில் அவர் உடல் மட்டும்தான் அங்கே இருக்கிறத தவிர கணக்கன்பட்டி ஐயா அவரோட அனுகிரகங்கள், அவருடைய ஆன்மாக்கள் வந்து இந்த உலகம் முழுவதும் யாமித்து இருக்கிறது. அவரோட அனுகிரகங்கள் உங்களுடைய ஆன்மாக்களையும் கலந்திருக்கிறது தான் சாத்தியம், அதுதான் உண்மை. ஆகையால் கணக்கன்பட்டி ஐயாவோட ஜீவசமாதிக்கு தாராளமாக சென்று வாருங்கள். அங்கே வந்து நீங்கள் செல்லக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் அங்கே நிகழக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் உங்களோட மனதில் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம், எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம். நீங்கள் செல்லக்கூடிய, நீங்கள் அங்கே வாங்கி கொள்ளக்கூடிய அந்த பிரசாதங்களை வந்து அவர் பெற்று ஜீவசமாதியில் வைத்து எடுத்து வந்து உங்களுக்கு கொடுக்கிறார்களா இல்லையான்றது சாத்தியம் கிடையாது, வேண்டாம். கொடுங்கள், பெற்று கொண்டு போய் அந்த ஜீவசமாதியில் வைத்து பூஜை செய்து எடுத்து வந்து கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா அதே இடத்துலேயே அந்த இடத்துலையே அந்த மண்டபத்திலே ஒரு இடத்துல வச்சு கணக்கன்பட்டி ஐயாவை மன உருக அந்த மனசில் நினச்சி அந்த பிரசாதத்தை உங்களுக்கு அதை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்றத மாதிரி உங்கள் மனதிற்குள் வந்து வேண்டிக் கொண்டு கணக்கன்பட்டி ஐயாவேல் உங்கள் மனதிற்குள் ஏற்று பூஜை செய்து அந்த பிரசாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். கணக்கன்பட்டி ஐயா அவரோட ஜீவசமாதிக்கு கட்டாயம் சென்று தான் வர வேண்டும் என்று சாத்தியம் முடியாது. அவர் உங்களுடைய இல்லத்தில் உங்களோட உள்ளத்துக்குள் உங்களோட ஆன்மாக்களில் கலந்திருக்கிறார். ஆகையால் உங்களுக்கு எப்போ தோது கிடைக்கிறதோ அப்போ கணக்கன்பட்டி ஐயாவோட ஜீவசமாதிக்கு சென்று வாருங்கள். கணக்கன்பட்டி ஐயாவோட ஜீவசமாதின்னு சில அனுகிரகங்கள் அங்கே ஒரு வைஃபரஸ் இருக்குது. அது நான் முதல் முறையாக சென்ற முதல் நாளே அதை நான் அனுபவித்திருக்கிறேன், கண்டிருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துலையும் ஒரு வைஃபரஸ் இருக்குது. முடிந்தவர்கள் அங்கே சென்று வாருங்கள். முடியாதவர்கள் வந்து அங்கே செல்ல முடியலே அப்படின்ற வருத்தம் உங்கள் மனதில் ஒரு துளி அளவு கூட இருக்க வேண்டாம். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே உங்கள் மனதிற்குள் கணக்கன்பட்டி ஐயாவை ஒரு நினைத்தாவே அடுத்த நொடி பொழுதே உங்களோட ஆன்மாவில் அவர் கலந்து விடுவார். இதுதான் சாத்தியம், இதுதான் உண்மை. என்னோட அனுபவத்தில் அதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
இது நாம் மட்டுமல்ல, பல பக்தர்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். பல அமாவாசையமான விஷயங்கள் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு நிகழ்த்தி கட்டியிருக்கிறார். அதுதான் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள். ஐயா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு நண்பர்களே, நீங்கள் எந்த ஊர், எந்த தேசம், எங்கே, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, கணக்கன்பட்டி ஐயாவை அந்த ஜீவசமாதிக்கு செல்ல முடியலையே, அப்படி சென்றாலுமே அங்கே நிகழக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் பார்க்கும்போது மனம் மிகவும் வருத்தம் அடைகிறது, சங்கடமாக இருக்குது. நம்மளோட இது கர்மாக்களை தொலைக்கிறதுக்காக நமக்கு சென்றோம்னா அங்கே மேலும் நம்மளோட மனதை புண்படுத்தி வேதனைப்படுத்துகிறார்கள் என்ற அந்த எண்ண கண்ணோட்டத்துக்கு தயவு செய்து செல்லவே வேண்டாம். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் அந்த ஜீவசமாதிக்கு சென்றாலும் சரி, அல்லது உங்களுடைய இல்லத்தில் அந்த பூஜைகளை நீ செய்யுங்க. கணக்கன்பட்டி ஐயாவிற்கு என்ன பிடிக்குமோ அது மட்டுமல்ல, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை கூட கணக்கன்பட்டி ஐயா அவர்களுக்கு வந்து சமர்ப்பிக்கலாம். அவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அன்பு தான். உண்மையான அன்பு, பற்று, பாசம், அதுதான் அவர் எதிர்பார்க்கிறார். உண்மையாக இருடா சாமி அப்படின்னு தான் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து வாழ்ந்த காலத்தில் தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்கள் எல்லோருக்கும் அவர் சொல்லியிருக்கிறார். ஐயா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கும் என் அன்பு நண்பர்களே, இந்த சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க, ஊக்கப்படுத்துங்க. என்றும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய வாழாடி வாழாடியாக உங்கள் வாரிசுகளையும் அவர் என்றும் காத்து கொண்டு இருப்பார். இதுதான் சாத்தியம். அங்கே நிகழக்கூடிய விஷயங்களையும் தயவு செய்து நினைத்து வருத்தம் கொள்ள வேண்டாம். நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு நண்பர் எல்லோருக்கும் மனதார வேண்டி கணக்கன்பட்டி ஐயாவோட அனுக்கிரகங்கள் என்றும் இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு செய்தியில் மற்ற ஒரு வீடியோவில் மற்ற ஒரு செய்தியை பார்ப்போம். அதுவரையும் கணக்கன்பட்டி ஐயாவோட ஆசீர்வாதத்துடன் அனுகிரகங்களுடன் என்றும் வாழ்க என்று வேண்டி மற்ற ஒரு வீடியோ சந்திப்போம். ஈஸ்வரா.